அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகத்திற்கு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் வாழ்நாளில் பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதில் சிலவற்றை இன்று நாம் பார்க்கப் போகிறோம். கோதுமையில் அபிவிருத்தி. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து உணவுப் பொருட்கள் வழங்குமாறு கோரினார். அவரது உணவுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரை தொலி நீக்கப்படாத கோதுமை வழங்கினார்கள். அதிலிருந்து அவரும் அவருடைய துணைவியும் அவர்களுடைய விருந்தினரும் உண்டு கொண்டே வந்தனர். இறுதியில் ஒரு நாள் அவர் அந்த கோதுமையை நிறுத்துப் பார்த்தார். பிறகு அதிலிருந்த கோதுமை தீர்ந்துவிட்டது. ஆகவே அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை தெரிவித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை நீ நிறுத்து பார்த்திருக்காவிட்டால் அதிலிருந்து நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டே இருந்திருப்பீர்கள். உங்களுக்காக அதில் எப்போதும் கோதுமை இருந்திருக்கும் என்று சொன்னார்கள். நெய்யில் அபிவிருத்தி. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: உம்மு மாலிக் அல் அன்சாரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது நெய்ப்பை ஒன்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெய்யை அன்பளிப்பாக கொடுத்தனுப்புவார். பிறகு அவரிடம் அவருடைய மக்கள் வந்து ரொட்டிக்காக குழம்பு கேட்பார்கள். அப்போது அவர்களிடம் எதுவும் இருக்காது. உடனே உம்மு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெய் கொடுத்தனுப்பும் அந்த பையில் ஏதேனும் மீதி இருக்கும் என்று எண்ணி அந்த பையை நோக்கிச் செல்வார்கள். அதில் நெய் இருக்கும். இவ்வாறே அவர் அந்த பையை பிழியும் வரை வீட்டுக்குத் தேவையான குழம்பு அதில் இருந்து கொண்டே இருந்தது. இறுதியில் அந்த பையை பிழிந்தபோது நெய் இல்லாமற் போய்விட்டதால் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை தெரிவித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த பையை நீ பிழிந்தாயா என்று கேட்டார்கள். அவர் ஆம் என்று பதிலளித்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை அப்படியே நீ விட்டிருந்தால் அதில் எப்போதும் நெய் இருந்து கொண்டே இருந்திருக்கும் என்று சொன்னார்கள். உணவில் அபிவிருத்தி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: என் தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முத்து அளவு தொலி நீக்கப்படாத கோதுமையை எடுத்து நொறுகலாக அரைத்து பால் கலந்து கஞ்சி தயாரித்து தம்மிடமிருந்த நெய் உள்ள தோல்பை ஒன்றையும் எடுத்து அதிலிருந்த நெய்யை அந்த கஞ்சியில் ஊற்றினார்கள். பிறகு என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடையே அமர்ந்திருக்க நான் அவர்களிடம் சென்று அவர்களை அழைத்தேன். அவர்கள், என்னுடன் இருப்பவர்களும் வரலாமா என்று கேட்டார்கள். நான் சென்று என் தாயாரிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடன் இருப்பவர்களும் வரலாமா எனக் கேட்கிறார்கள் என்று சொன்னேன். உடனே என் தாயாரின் இரண்டாம் கணவர் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, இது என் மனைவி உம்மு சுலைம் தயாரித்த சிறிதளவு உணவுதான் என்று சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டினுள் வந்தார்கள். அந்த உணவு கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் 10 பேரை வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே 10 பேர் வந்தார்கள். அவர்கள் அனைவரும் வயிறு நிரம்பும் வரை உண்டார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் இன்னுமொரு 10 பேரை வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அவ்வாறே அவர்கள் 10 பேரும் வந்து வயிறு நிரம்பும் வரை உண்டார்கள். பிறகு மீண்டும் மற்றுமொரு 10 பேரை என்னிடம் வரச் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். இவ்வாறே 40 பேரை எண்ணும் வரை சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உண்டுவிட்டு எழுந்தார்கள். நான் அதிலிருந்து ஏதேனும் குறைந்துள்ளதா என்று கவனிக்கலானேன். குறையாமல் அப்படியே இருந்தது. நீரில் அபிவிருத்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்கள், ஹுதைபியா உடன்படிக்கையின் போது மக்களுக்குத் தாகம் ஏற்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் தோல் குவளை ஒன்று இருந்தது. அதிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழு செய்தார்கள். மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி ஓடி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கென்ன ஆயிற்று என்று கேட்டார்கள். மக்கள், தங்கள் முன்னாலுள்ள தண்ணீரைத் தவிர நாங்கள் உழூ செய்வதற்கும் குடிப்பதற்கு வேறு தண்ணீர் எங்களிடம் இல்லை என்று பதிலளித்தனர். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கையை தோல் குவளையினுள் வைத்தார்கள். உடனே அவர்களின் விரல்களுக்கிடையே இருந்து ஊற்றுகளைப் போன்று தண்ணீர் பொங்கி வரத் தொடங்கியது. நாங்கள் அதிலிருந்து தண்ணீர் அருந்தினோம், மேலும் உழு செய்தோம். அறிவிப்பாளர் சாலிம் இப்னு அபில் ஜாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறினார், நான் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீங்கள் எத்தனை பேர் இருந்தீர்கள் என்று கேட்டேன். அவர்கள், நாங்கள் 1,00,000 பேர் இருந்திருந்தாலும் கூட அது எங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். நாங்கள் 1500 பேர் தாம் இருந்தோம் என்று பதிலளித்தார்கள்.
நிலவு பிளவுபடுத்தியது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: மக்காவாசிகள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓர் அற்புதச் சான்றைக் காட்டும்படி கேட்டார்கள். ஆகவே சந்திரன் இரண்டாக பிளவுண்ட நிகழ்ச்சியை தம் உண்மைக்குச் சான்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டினார்கள்.
எங்கள் காணொளியை பார்க்கும் சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் காணொளி பிடித்திருந்தால் அதை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நல்ல விஷயத்தை ஷேர் செய்வதால் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிவான் இன்சா அல்லாஹ்.